வணக்கம். Narpavi health டிப்ஸில் நம்ம இன்னைக்கு டீ ஸ்நாக் ரெசிபியில் பீட்ரூட் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு அரை கிலோ, பீட்ரூட் ரெண்டு, ஆனியன் ரெண்டு, க்ரீன் சில்லி மூணு, கறி லீவ்ஸ் கருவேப்பிலை வந்து ஒரு மூணு கொத்து எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. பத் காஞ்ச மிளகா ஒரு மூணு இல்லைன்னா நாலு, காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு பருப்பை ஊற வச்சுட்டு, ஊறினதுக்கப்புறமா அதை வந்து பருப்பு கூட காஞ்ச மிளகா, பூண்டு, சோம்பு, இஞ்சி, அதுக்கப்புறம் உப்பு போட்டு அதை அரைச்சிட்டு, அது கூட இந்த பருப்பையும் போட்டு அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு, பீட்ரூட்டை வந்து நல்லா துருவிட்டு அதையும் அதோட சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அது வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து பச்சை மிளகாய் ரெண்டுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு, அது கூட கொத்தமல்லி கருவேப்பிலையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எல்லாம் இந்த மாவோட சேர்த்து பிசைஞ்சிட்டு, கொஞ்சமாக வந்து பெருங்காயம் வந்து போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வடை தட்டி போட்டு வடை மாதிரி தட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான சுவையான பீட்ரூட் வந்து வடை வந்து ரெடி. இந்த வடை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.